பொறியியல் படித்து பட்டங்களை பெற இருக்கின்ற பட்டாதாரி பொறியியல் பட்டாதாரிகளுக்கு வாழ்த்துக்களை கூறி துவங்குகின்றேன். செண்டு இன்ஜினியரிங் கல்லூரியினுடைய ஆறாவது பட்டமளிப்பு விழாவிலே தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த கல்லூரியினுடைய தாளாளர், முன்னாள் சென்னை எம்ஜிஆர் பல்கலைக்கழக எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் டாக்டர் மீர் முஸ்தபா ஹுசேன் அவர்களே, சர்வதேச வாழ்வியல் ஆலோசகர் டாக்டர் புஜிலா ஆலா ஆசாத் அவர்களே, சென்னை வேலைவாய்ப்பு முகாமுடைய இணை இயக்குனர் சகோதரி யாஸ்மின் அவர்களே, இந்த கல்லூரியினுடைய முதல்வர் முனைவர் முகமது அப்துல் காதர் அவர்களே, இந்த கல்லூரியினுடைய இயக்குனர் மற்றும் இருபால் பேராசிரியர்கள், பட்டம் பெற இருக்கின்ற இருபால் மாணவர்கள், அவர்களுடைய பெற்றோர்கள் மற்றும் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாக வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றேன். நம்முடைய மருத்துவர், இந்த கல்லூரியினுடைய தாளாளர் அவர்கள், மருத்துவ எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக இருந்து இன்றைக்கு ஒரு சேவை மனப்பான்மையோடு ஒரு செந்து இன்ஜினியரிங் கல்லூரியை நடத்தி வருகிறார் என்று சொன்னால், இன்றைய காலகட்டம் கல்வி நிறுவனங்களை நடத்துவதற்கு எவ்வளவு சிரமமான காலகட்டம். அதிலும் ஒரு பொறியியல் கல்லூரியை நடத்துவது என்பது சவாலான ஒரு விஷயம். அந்த சவாலான தொழிலை ஒரு கல்லூரி நடத்துவதை சேவையோடு பலதரப்பட்ட மாணவ மாணவிகள் படிக்கக்கூடிய வகையிலே, அதிலே ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கு அந்த கட்டணமில்லாத கல்வியையும் வழங்கி இந்த சமூகம் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் கல்வி கற்க வேண்டும். அந்த கல்வியை கொடுக்கக்கூடிய ஒரு கல்லூரிகளை உருவாக்குவதுதான் இந்த சமூக முன்னேற்றத்திற்கு செய்ய வேண்டிய ஒரு மிகப்பெரிய கடமை என்று நம்முடைய கண்ணியமிக்க தலைவர்கள் எல்லாம் சொன்ன சொல்லை உள்வாங்கி இன்றைக்கு சிரமமான காலகட்டத்திலும் ஒரு சிறப்பான பொறியியல் கல்லூரியை நடத்தி கொண்டிருக்கின்ற அதனுடைய தாளாளர்களுக்கு, தாளாளர் உள்ளிட்ட இந்த பல்லூரி நிர்வாகத்திற்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். காரணம், சிறுபான்மையினர் நடத்தக்கூடிய கல்லூரிகள் தமிழகத்திலே மிக குறைவு. அந்த வகையிலே சிறுபான்மையினருடைய கல்லூரிகளை ஒரு தலை சிறந்த கல்லூரிகளில் ஒன்றாக இந்த கல்லூரியை நடத்தி வரக்கூடிய இந்த பள்ளியினுடைய கல்லூரியினுடைய தாளாளர் முதல் உள்ளிட்ட ஆசிரியர் ஆசிரியர் பேராசிரியர்களுக்கு என்னுடைய நன்றிகளை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு சிறப்பான தலைமையின் கீழே ஆற்றல் மிக்க பேராசிரியரை கொண்டு, முதல்வரை கொண்டு இந்த கல்லூரி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த கல்லூரியினுடைய முதல்வர் வரவேற்புரை ஆற்றுகின்ற போது சொன்னார், இங்கே படிக்கக்கூடிய பயிலக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாம் ஒரு தொலைநோக்கு திட்டங்களை நீங்கள் வகுத்து கொள்ள வேண்டும். நீங்கள் தொழில் செய்யக்கூடிய எண்ணம் உங்களிடத்தில் இருக்குமே ஆனால் அதிலே ஆயிரக்கணக்கான பேருக்கு வேலைவாய்ப்பை வழங்கக்கூடிய ஒரு தொழிலை உருவாக்கக்கூடிய ஒரு எண்ணத்தை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். நீங்கள் ஒரு நல்ல பணியை தேர்ந்தெடுக்க விரும்பினால் ஆட்சி பணி, குடிமை பணி போன்ற உயரிய பணியை தேர்ந்தெடுக்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய நம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார். என்னை பற்றி சொல்லுகின்ற போது நான் மருத்துவரா படிப்பு படிப்பதற்கான முயற்சி மேற்கொண்டு அது கிடைக்காத போதும் அந்த தொழிலை ஆரம்பித்ததாக சொன்னார். உள்ளபடியே ஆனால் மருத்துவ படிப்பு படிக்க விரும்பவில்லை, பொறியியல் படிப்பு படிக்க விரும்பி எங்கள் ஊருக்கு அருகே இருக்கக்கூடிய கீழக்கரையில் இருக்கக்கூடிய முகமது சதக் இன்ஜினியரிங் கல்லூரியிலே நான் பொறியியல் சேருவதற்கு முயற்சி செய்து அந்த நேரத்திலே பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்விலே எடுத்த மதிப்பெண்ணுடைய எண்ணிக்கை அறுபத்தைந்து சதவீதம் கட் ஆஃப் மார்க் இருக்க வேண்டும். இப்போது அப்படியெல்லாம் இல்லை.
முஸ்லீம்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட முஸ்லீம்களுக்கு அறுபத்தைந்து சதவீதம் அந்த கட் ஆஃப் இருக்க வேண்டும். நான் பெற்றிருந்தது அறுபத்தி நாலு சதவீதம். அந்த வருடம் முகமது சதக் இன்ஜினியரிங் கல்லூரியில் என்னால் சேர முடியவில்லை. அடுத்த ஆண்டாவது அந்த இன்ஜினியரிங் படிப்பு சேர வேண்டும் என்பதற்காக அப்போது இருந்த வாய்ப்பு இம்ப்ரூவ்மெண்ட் எழுதலாம், இம்ப்ரூவ்மெண்ட் எழுதினேன். அப்போதும் அந்த ஒரு மதிப்பெண்ணை பெற முடியவில்லை. நான் இன்ஜினியரிங் படிக்க முடியவில்லையே, நாம் எண்ணிய பொறியாளராக ஆக முடியவில்லை என்கின்ற எண்ணத்திலே துவண்டு விடவில்லை. என்னுடைய சகோதரோடு இணைந்து இங்கே என்னை பற்றி சொல்லுகின்ற போது சொன்னது மாதிரி எந்த பின்புலமும் இல்லாமல் ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து எங்களால் ஒரு சிறிய அளவிலே ஒரு தொழிலை துவங்கி அந்த தொழிலை உழைப்பை மட்டுமே மூலதனமாக கொண்டு உழைத்து இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கக்கூடிய ஒரு நிறுவனமாக எஸ்டி கூரியரை வளர்க்க முடிந்தது என்று சொன்னால், முதல்வர் சொன்னது போல நம்முடைய எண்ணங்களை விசாலமாக்கி கொள்ள வேண்டும். இன்றைக்கு படிக்கக்கூடிய மாணவர்களிலே பலரும் எந்தவித சிரமமும் இல்லாமல் படித்து முடித்துவிட்டு ஏதாவது ஒரு வேலையை தேடி அந்த வேலையை ஏற்படுத்தி கொண்டு வாழ்க்கையிலே செட்டில் ஆகிவிட வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் தான் இன்றைக்கு பெரும்பாலான மாணவ மாணவிகள் இருக்கின்றார்கள். யாரும் சிரமப்படுவதற்கு தயாராக இல்லை. சிரமமான துறைகளை தேர்ந்தெடுப்பதில்லை, சிரமமான தொழிலை தேர்ந்தெடுப்பதில்லை. இப்படி சிரமப்படுகின்ற சிரமமான தொழிலை தேர்ந்தெடுக்கக்கூடிய, சிரமமான பணிகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய மாணவ மாணவிகளுடைய எண்ணிக்கை மிக குறைவு. ஏறத்தாழ ஒரு பத்து முதல் அதிகபட்சமாக பதினைந்து சதவீதம் பேர்தான் சிரமமான தொழில்களை தேர்ந்தெடுத்து அதிலே வெற்றியாளர்களாக மாறுகின்றார்கள், சமூகத்திற்கு பயனுள்ளவர்களாக மாறுகின்றார்கள். அவர்கள் மூலமாக சமூகத்திலே பல்லாயிரக்கணக்கான பேருக்கு வேலைவாய்ப்பு அளிக்கக்கூடியவர்களாக, அவர்கள் மூலமாக சமுதாய முன்னேற்றத்திற்கு பயனளிக்கக்கூடியவர்களாக மாறுகின்றார்கள். அப்படி ஒரு பயனளிக்கக்கூடியவர்களாக நீங்கள் மாற வேண்டும். அந்த வகையிலே இந்த கல்லூரி இன்றைக்கு பாட புத்தகங்களை மட்டும் படிக்க வைத்து அதன் மூலமாக தேர்விலே வெற்றி பெறக்கூடிய மாணவர்களை உருவாக்கி வணிகமயமாக செயல்படக்கூடிய கல்லூரிகளுக்கு மத்தியிலே இந்த கல்லூரியை பார்க்கின்ற போது உள்ளபடியே ஒரு விசாலமான ஒரு கற்றலை கற்பிக்கக்கூடிய ஒரு கல்லூரியாக இருக்கின்றது. இந்த கல்லூரியினுடைய முதல்வருடன் பேசிக்கொண்டு வந்தேன். இங்கே அப்துல் கலாம் இன்னோவேஷன் சென்டர் என்கின்ற அமைப்பை ஏற்படுத்தி கற்பித்தலையும் தாண்டி இன்றைக்கு இந்த சமூகம் எதிர்பார்க்கக்கூடிய, பொறியியல் மாணவர்களிடம் எதிர்பார்க்கக்கூடிய, நீங்கள் படிக்கின்ற படிப்பையும் தாண்டி அறிவியல் கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கக்கூடியவர்களாக, அதிலே சாதனை படைக்கக்கூடியவர்களாக வளர வேண்டும், வர வேண்டும் என்கின்ற இந்த சமுதாயத்தினுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய கல்லூரியாக இந்த செண்டு இன்ஜினியரிங் கல்லூரி இருக்கின்றது. இந்த அப்துல் கலாம் இன்னோவேஷன் சென்டரின் மூலமாக பல்வேறு துறைகளிலே சாதிக்கக்கூடிய மாணவர்களை, அதாவது விவசாயிகளுக்கான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கக்கூடிய, மாற்றுத்திறனாளிகளுக்கான கண்டுபிடிப்புகளை, பெண்களுக்கான பாதுகாப்பிற்கு, இதிலும் கல்லூரியுடைய முதல்வர் முனைவர் அப்துல் காதர் சொன்னார்கள், தேர்தலிலே வாக்களிப்பதற்கு வாக்குச்சாவடிக்கு செல்லாமல் மொபைல் போன் மூலமாக வாக்களிக்கக்கூடிய ஒரு கண்டுபிடிப்பை இந்த கல்லூரியினுடைய மாணவர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். இன்றைக்கு நாமெல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம், தேர்தலிலே வாக்களிக்கக்கூடிய சதவீதம் எண்ணிக்கை அதிகபட்சமாக எழுபது சதவீதத்தை தாண்டுவதில்லை. இப்படி ஒரு வாய்ப்புகள் வருகின்ற போது இந்த எண்ணிக்கை நிச்சயமாக உயரும். அந்த நூறு சதவீதம் வாக்களிக்க வேண்டும் என்கின்ற ஒரு அந்த டார்கெட்டை இதன் மூலமாக நாம் அச்சீவ் பண்ண முடியும். ஆனால் இது எல்லாவற்றிற்கும் மேலாக நாங்கள் கூட பாராளுமன்றத்திலே கேட்டுக்கொண்டிருக்கின்றோம், வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கு இந்தியாவினுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்கு அந்நிய செலவாணியை அளித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய வெளிநாடு வாழ் இந்தியர்கள் இந்திய தேர்தலிலே பங்களிப்பதற்கு, இந்திய தேர்தலிலே வாக்களிப்பதற்கு நீங்கள் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அதற்கு இது போன்ற ஒரு முறைகளை தேர்தல் கமிஷன்கள் கையாளுமேயானால் நூறு சதவீத வாக்களிப்பு மட்டுமல்லாமல் நம்முடைய இந்தியர்கள் வெளிநாட்டிலே வசிக்கக்கூடியவர்களெல்லாம் இந்திய தேர்தலிலே வாக்களிக்க முடியும். இப்படிப்பட்ட இந்த கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு கல்லூரியாக இந்த கல்லூரி இருக்கின்றது. அதன் மூலமாக சாதனை படைக்கக்கூடிய மாணவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய முதல்வர், அந்த முதல்வரையும் இந்த கல்லூரி மாணவர்களையும் முழுமையாக ஊக்குவிக்கக்கூடிய இந்த கல்லூரியினுடைய நிர்வாகம் உள்ளபடியே உங்களுடைய பணி ஒரு சிறப்பான பணி. அதை நான் பாராட்டக்கூடியவனாக இந்த கல்லூரி நிர்வாகத்திற்கும் சரி, முதல்வருக்கும் சரி, இங்கே பயிலக்கூடிய மாணவ மாணவிகள் அவர்களை பயிற்றுவிக்கக்கூடிய அர்ப்பணிப்பு உணர்வோடு, சேவை உணர்வோடு இந்த கல்லூரியிலே பணியாற்றி வரக்கூடிய ஆசிரியர் பேராசிரியர்களுக்கும் பேராசிரியர்களுக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை இந்த நேரத்திலே உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுக்கு நல்ல ஒரு தன்னம்பிக்கை மிகுந்த வார்த்தைகளை இந்த சென்னை வேலைவாய்ப்பு இணை இயக்குனர் தெரிவித்து சென்றார்கள். அதுபோல உங்களுடைய வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளுக்காக மனம் சோர்வடைந்து அதன் மூலமாக அது உங்களுக்கு ஒரு மன அழுத்தத்தை உருவாக்கிவிடக்கூடாது. அது உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்திவிடும் என்று உங்களுக்கு ஒரு சிறப்பான வாழ்வியல் ஆலோசனைகளை நம்முடைய மருத்துவர் வழங்கியிருக்கிறார்கள். அதையெல்லாம் நீங்கள் கேட்டு உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் சிறப்பான இடத்தை அடைய வேண்டும். நம்முடைய கல்லூரியினுடைய முதல்வனுடைய பேச்சை கேட்டு நீங்களெல்லாம் வீட்டுக்கு ஒரு நூலகம் அமைக்க வேண்டும் என்கின்ற அவருடைய கருத்துக்களை உள்வாங்கி இன்றைக்கு நூற்றுக்கும் அதிகமான மாணவர்களுடைய இல்லங்களிலே நூலகம் செயல்படுகிறது என்று சொன்னால், இங்கே இருக்கக்கூடிய இன்றைக்கு கலந்து கொள்ளக்கூடிய இந்த பல் இந்த கல்லூரியிலே பயிலக்கூடிய அனைவரும் இந்த ஒரு சிறப்பான கருத்துக்களை உள்வாங்கி அனைத்து வீடுகளிலும் நூலகங்களை உண்டாக்கி அந்த வாசிப்புகளை நீங்கள் அதிகமாக்குவீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய மன அமைதி தரும் அறிவாற்றலை வளர்க்கக்கூடிய நூலகத்தை உங்களுடைய இல்லங்களில் நீங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். இதுபோக ஆறு விருதுகளை பெற்றிருக்கக்கூடிய இந்த கல்லூரியினுடைய முதல்வர் முனைவர் பேராசிரியர் அப்துல் காதர் அவர்களுக்கு என்னுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்களை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே புதிய தொழில்நுட்பங்களெல்லாம் வளர்ந்து வரக்கூடிய காலகட்டத்திலே புதிய தொழில்நுட்பங்களை கையாளக்கூடிய ஒரு மாணவ மாணவர்களாக மாணவிகளாக இந்த கல்லூரியிலே பயிலக்கூடிய நீங்கள் எல்லாம் வளர வேண்டும். எத்தனையோ கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கக்கூடிய நீங்கள் இது சாதாரணமாக ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பு என்று கூட சொல்லி சுருக்கிவிட முடியாது. நீங்கள் கண்டுபிடித்திருக்கக்கூடிய கண்டுபிடிப்புகள் இன்றைக்கு சமூகத்திற்கு தேவையான ஒரு சமூக ஆர்வத்தோடு சமுதாய சிந்தனையோடு நீங்கள் கண்டுபிடித்திருக்கக்கூடிய இந்த கண்டுபிடிப்புகள் நிச்சயமாக இந்த நாட்டிற்கு பயனுள்ளதாக இருக்கும். அந்த வகையிலே இங்கிருந்து படித்து பட்டங்களை பெற்று வெளியாகக்கூடிய மாணவ மாணவிகள் வாழ்க்கையிலே நீங்கள் வெற்றி பெற்று வெற்றியாளர்களாக உங்களுடைய குடும்பத்தினருக்கு மட்டும் உங்களுடைய சுற்றார் ஊருக்கு பயனுள்ளவர்களாக மட்டும் நீங்கள் இல்லாமல் இந்த நாட்டிற்கு பயனளிக்கக்கூடிய ஒரு நல்ல பங்களிப்பை நீங்கள் செய்ய வேண்டும் என்று உங்களிடத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். இந்த நாட்டினுடைய வளர்ச்சி உங்களுடைய வளர்ச்சியாக கருதுகின்றோம். நீங்கள் தான் இந்த நாட்டினுடைய எதிர்காலம். எங்களை போன்ற சமூக ஆர்வலர்களுக்கு நீங்கள் தான் நம்பிக்கை நட்சத்திரமாக கருதுகின்றோம். உங்களுக்கு இன்றைக்கு இந்த ஊக்குவிக்கக்கூடிய வார்த்தைகளை எல்லாம் நீங்கள் உள்வாங்கி வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளை எல்லாம் கடந்து நீங்கள் உங்களுடைய முதல்வர் சொன்ன அந்த தொலைநோக்கு திட்டங்களை உருவாக்கி கொண்டு வாழ்க்கையிலே நீங்கள் என்னவாக வேண்டும் என்கின்ற அந்த உயரிய எண்ணங்களை உருவாக்கி கொண்டு அதிலே வெற்றி பெறுவதற்கு உங்களுக்கு மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறி, இன்றைக்கு கல்லூரி மாணவ மாணவிகளெல்லாம் இந்தியாவினுடைய நல்லிணக்கத்திற்கு பாடுபடுபவர்களாக, இந்தியாவினுடைய ஒருமைப்பாட்டுக்கு பாடுபடக்கூடியவர்களாக, இந்தியாவினுடைய மதசார்பின்மைக்கு பாடுபடக்கூடியவர்களாக இருப்பதை நாம் பார்த்து வருகின்றோம். ஏதாவது இந்தியாவினுடைய நல்லிணக்கத்திற்கு எங்கேயாவது ஆபத்து வருகின்ற போது அதை எதிர்த்து போராடக்கூடியவர்களாக முதல் ஆளாக பல்கலைக்கழகத்திலிருந்து அந்த குரல் வருவதை நாம் பார்க்கின்றோம். இது போன்ற கல்லூரிகளிலிருந்து அதற்கான எதிர்ப்பு குரல் வருவதை நாம் பார்க்கின்றோம். அந்த வகையிலே அந்த சமூக பொறுப்போடு கூடியவர்களாக நீங்கள் பயிலக்கூடிய ஒரு நல்ல உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு சிறப்பான தருணத்திலே நீங்கள் இன்றைக்கு பயின்று வருகின்றீர்கள். இந்த மாணவ பருவம் என்பது ஒரு சிறப்பான பருவம். இந்த பருவத்திலே நீங்கள் அனைவரும் உங்கே அந்த நல்லிணக்கத்தோடு ஒருவருக்கொருவர் நண்பர்களாக ஜாதி மத வேறுபாடுகள் இல்லாமல் பழகக்கூடிய ஒரு வாய்ப்புள்ள பருவம். இந்த பருவத்திலே நீங்கள் இங்கே படிக்கக்கூடிய, இங்கே கற்கக்கூடிய அந்த படிப்பையும் தாண்டியான அந்த ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்கக்கூடிய பண்புகளை, நல்லொழுக்கங்களை, அந்த நல்லிணக்கங்களை உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் கடைபிடித்து இந்த நாட்டினுடைய அந்த நல்லிணக்கத்திற்கு நீங்கள் வலு சேர்க்க வேண்டும் என்று உங்களை இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். நம்முடைய முதல்வர் அவர்கள் இந்தியாவினுடைய எழுச்சி நாயகன் அப்துல் கலாம் அவருடைய வார்த்தைகளை உள்வாங்கி இந்த கல்லூரியை ஒரு முன்மாதிரியான கல்லூரியாக மாற்றுவதற்கு பல்வேறு யுத்திகளை கையாண்டு இன்றைக்கு பல்வேறு தரப்பட்ட தரப்பிலான மாணவர்களை எல்லாம் இங்கே ஒருங்கிணைத்து அதிலும் பல்வேறு திறமை வாய்ந்தவர்களுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வரக்கூடிய பணிகளை செய்து இந்த அமைப்பின் மூலமாக அப்துல் கலாம் இன்னோவேஷன் சென்டரின் மூலமாக பல்வேறு கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து இந்த நாட்டிற்கு உங்கள் மூலமாக சேவையாற்றக்கூடிய பணி சிறப்பான பணி. இன்னும் இந்த பணி சிறப்புறுவதற்கு அதுபோல இந்த சமுதாயத்திற்கு பல்வேறு பணிகளை செய்யக்கூடிய இங்கே வந்திருக்கக்கூடிய மஸ்ஜிது சேவைக்குழு உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளை ஊக்கப்படுத்தக்கூடிய நிகழ்வாகவும் இன்றைக்கு அமைந்திருக்கின்றது. அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்படி ஒரு சிரமமான காலகட்டத்திலும் ஒரு நல்ல எண்ணத்திலே சேவை மனப்பான்மையிலே இந்த கல்லூரியை சிறப்பாக நடத்தி அதிலே கட்டணமில்லாத கல்லூரியை வழங்கி, அதிலும் குறிப்பாக எங்களுடைய ராமநாதபுரம் பகுதி மாணவர்களுக்கும் அந்த கட்டணமில்லாத கல்வியை வழங்கி வருவதற்கு மீண்டும் இந்த கல்லூரியினுடைய நிர்வாகத்திற்கு, தாளாளர் முதல் உள்ளிட்ட இந்த கல்லூரியுடைய நிர்வாகத்திற்கு என்னுடைய நன்றிகளை மீண்டும் தெரிவித்து, இன்னும் உங்களுடைய இந்த சேவை எங்களுடைய ராமநாதபுரம் மாவட்டம் போன்ற பிற்படுத்தப்பட்ட பின்தங்கிய மாவட்டத்திற்கு இந்த கட்டணமில்லாத சேவை அதிகம் தேவை என்பதை உங்களிடத்திலே கேட்டு, நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த வாய்ப்பை அதிக அளவிலே எங்களுடைய பின்தங்கிய மாவட்டத்திற்கு அளித்து அந்த பின்தங்கிய மாவட்டத்தை முன்னேற்றப்படுத்துவதற்கான என்னுடைய பணியில் உங்களுடைய ஒத்துழைப்பும் தேவை என்று கேட்டு உங்களுக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வாழ்த்து.